சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை இன்று மாலை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்திக்க திட்டமிட்டுள்ளார். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அதிமுக விலக்கியதாக எடப்பாடி ஒரு பக்கம் கூறியிருக்க, அதிமுகவிலிருந்து நீக்கினாலும் பரவாயில்லை என்று வைத்திலிங்கம் அவர்கள் மற்றும் மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் நீதிமன்றத்தில் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கும் ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு வேளையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் பலம் எடப்பாடிக்கு தெரியவில்லை, விஜய் அவர்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. ஏனென்றால் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட்டு இரண்டாவது இடம் பெற்றார். எடப்பாடி பழனிசாமியின் வேட்பாளர் மூன்றாவது இடம் இரட்டை இலை சின்னம் இருந்தும் தோற்கடிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை எப்படியாவது தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைப்பதற்கும் அல்லது கூட்டணியாவது வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கும் விஜய் அவர்கள் ஓபிஎஸ்ஸை சந்திக்க தற்பொழுது நேரம் கேட்டிருப்பதாகவும், இதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விஜய் இவர்களது சந்திப்பிற்கு பிறகு தவெகவுடன் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியான எம்ஜிஆர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்தால் தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருக்கும். இதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக தோற்கடிக்கப்படுவதற்கும் அங்கிருக்கக்கூடிய ஆதரவாளர்களும் நிர்வாகிகளும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை கொடுப்பதால் தமிழக வெற்றி கழகத்தின் வாக்கு வங்கியும் உயரும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை நம்மால் திட்டவட்டமாக கூற முடியும். அது மட்டுமல்ல, இரட்டை இலை சின்னமும் முடக்கப்பட்டால் ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் கூட்டணி மிகப்பெரிய ஒரு தோல்வியில்தான் முடியும். ஓபிஎஸ்ஸின் அனுமதி இல்லாமல் வேட்பாளர்கள் கடைசி நேரத்தில் இரட்டை இலையை பயன்படுத்தவும் முடியாது. இதற்காகத்தான் இடைத்தேர்தலையும் அதிமுக புறக்கணித்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஓ பன்னீர்செல்வம் விஜய் இவர்களது கூட்டணி உறுதி செய்யப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இவர்களது கூட்டணி வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துமா அல்லது ஓபிஎஸ் அதிமுகவிலேயே மீண்டும் இணைவதுதான் சரியாக இருக்குமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.